வரி பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை கிடையாது என அமெரிக்க அதிபர் trump அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா விதித்த இருபத்தி ஐந்து சதவீத வரி கடந்த ஏழாம் தேதி நடைமுறைக்கு வந்த நிலையில் கூடுதலாக இருபத்தி ஐந்து விழுக்காடு வரியை அதிபர் அறிவித்தார். இந்நிலையில் இந்தியா அமெரிக்கா இடையே ஏற்கனவே வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. நான்கு சுற்று பேச்சுவார்த்தைகள் முடிந்த நிலையில் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்க குழு இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்தியா வருவதாக இருந்தது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிபர் trump வரி பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை கிடையாது என கூறினார்.
Indian officials have said, Indian officials have said that there are other countries that are buying Russian oil, uh, like China, for instance, buys more.
Let me, let me go, please. It's okay. It's okay. Yeah.
Uh, why are you singling India out for these additional sanctions?
It's only been eight hours. So let's see what happens over the next.
We're gonna see more secondary sanctions very soon.
Yeah, yeah, you're gonna see a lot more.
So this is a taste of what's to come.
You're gonna see a lot more. You're gonna see so much secondary sanctions. Yes, ma'am.
இதேபோல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்க பயணமும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்தியா அறிவித்துள்ளது. இதனிடையே அமெரிக்க வரி விதிப்புகளுக்கு நீதிமன்றம் தடை விதித்தால் கடும் நெருக்கடியை நாடு சந்திக்க நேரிடும் என அதிபர் trump கூறியுள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பு பங்குச்சந்தையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கோடிக்கணக்கான டாலர்கள் நமது நாட்டு கருவூலத்தில் கொட்டப்போவதால் புதிய சாதனை படைக்கப் போகிறோம் எனவும் trump தெரிவித்துள்ளார்.